INSAT-1 செயற்கைக்கோள்களை அமெரிக்க நிறுவனம்தான் தயாரித்தது. ஆனா இந்த நிலை மாற வேண்டும், இந்த அந்நிய சார்பு இருக்கக்கூடாதுன்னு இந்தியா எடுத்த முதல் விண்வெளி பாய்ச்சல் தான் இந்த INSAT-2A. இந்த செயற்கைக்கோள் ஜூலை 10, 1992ஆம் ஆண்டு ஏவப்பட்டது. இதுதான் முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே வடிவமைக்கப்பட்ட முதல் கம்யூனிகேஷன் சாட்டிலைட். முந்தைய மாடலான INSAT-1A விட மிகவும் பெரியது. சுமார் 1906 கிலோகிராம் எடையை சுமக்க சிக்கனமான உள்ளூர் உற்பத்தி கூறுகள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டன. இதுவே இந்தியாவின் விண்வெளி தன்னிறைவு. இதன் பல்நோக்கு சேவைதான் சிறப்பம்சம். 24 மணி நேரமும் வானிலையை கண்காணித்தது. முக்கியமாக Visible Band, அதாவது பகலில் 2 கிலோமீட்டர் துல்லியத்தில் மேகங்களின் விவரமான அமைப்பை காண முடிந்தது. இன்ஃப்ராரெட் பேண்டில் 8 கிலோமீட்டர் துல்லியத்தில் படமெடுக்கும் VHRR கருவி, அதாவது வெரி ஹை ரெசல்யூஷன் ரேடியோமீட்டர் பொருத்தப்பட்டிருந்தது. கூடவே தேடல் மற்றும் மீட்பு பணிகளுக்கும் உதவியது. INSAT-2A தந்த வெற்றி இந்தியாவின் தகவல் தொடர்பு மற்றும் வானிலை ஆய்வு புரட்சிக்கு அடித்தளம். அடுத்து என்ன சேட்டலைட் பத்தி பார்க்கலாம்? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.